வணக்கம் நண்பர்களே. வயதான நிலையில் பெரும்பாலான கணவன் மனைவிக்கிடையே அதீத அன்பும் அக்கறையும் ஊற்றெடுக்கும். இதை நாம் பல குடும்பங்களில் பார்த்திருப்போம். அடியே கிழவி, எங்கடி போன என்னை விட்டு என்று கணவனும், ஆமாம் எப்போ பார்த்தாலும் இந்த கிழவன் பக்கத்துலேயே உட்காந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கணும் போல் போயா என்று மனைவியும் செல்லமாக உதட்டளவில் திட்டிக்குவாங்க. அவங்க ரெண்டு பேரும் உள்ளத்திலேயும் அந்த அளவுக்கு பாசம் இருக்கும். ஒருவேளை அவர்களுக்கென ஒரு அறை இருந்தால், இதுபோல் அன்பை பரிமாறிக்கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தால் அவர்களின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லாமல் இருக்குமோ என்னவோ. சரி, வயதான கணவன் மனைவிக்கு ப்ரைவசி தேவைப்படுமா தேவைப்படாதா? நிச்சயமாக தேவை என்பது குறித்ததான பதிவுதான் இது. உண்மையில் வயதான பிறகுதான் பெரும்பாலான ஆண்கள் மனைவியின் அன்பை புரிந்து கொள்ளத் தொடங்குகிறார்கள். அந்த நேரத்தில் தான் மனைவியின் சின்ன சின்ன விருப்பு வெறுப்புகள் அவர்கள் கண்களில் தெரியும். எந்த செயலை செய்தாலும் மனைவியின் சௌகரியத்திற்காகவும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தோன்றுவதே வயதான பிறகுதான். அதற்கு முன்பு வரை எப்படி இருந்தாலும் அவள் சமாளித்து கொள்வாள் என்று நினைப்போம். எதற்காக அவளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் சிலருக்கு வந்திருக்கும். மனைவியின் உடல் வனப்பு மறைந்து அன்பும் அக்கறையும் கண்ணில் படும் வயது அது என்பதால் 50 வயதிற்கு மேல்தான் ஆண்கள் மனைவியை முழுவதுமாக புரிந்து கொண்டு காதலிக்க விரும்புகின்றனர். ஏதோ ஒரு தருணத்தில் வெள்ளை சீடை ஒன்றை இலையில் வைத்து தரும்போது கணவருக்கு பிடிக்குமே என எடுத்து வைத்து கொண்டு அவருக்கு கொடுக்கும் போதும் சரி, இந்த கிழங்களுக்கு இந்த வயசுலாம் ரொமான்ஸ் பாரேன் என்று இளைய தலைமுறை காதுபட பேசும்போது வெட்கப்பட்டு கூனி குறுகும் அழகை பார்க்க வேண்டுமே. மனைவிக்கு பிடித்த தின்பண்டங்களை எங்கேயாவது பார்த்தால் வாங்கி கொண்டு வந்து அதை பகிரங்கமாக கொடுக்க முடியாமல் திணறும் ஆண்களும் இருக்கத்தான் செய்கின்றனர். கல்யாணமான அந்த காலகட்டத்தில் முகத்திற்கு நேராக பல விஷயங்கள் பேசிய போதும் அமைதியாக கேட்டுக்கொண்ட அதே பெண் இல்லை அவள். இப்போது கண்ணா பின்னாவென்று பேசினால் திருப்பி கேட்டு விடுவாளோ என்ற ஒரு தயக்கம் முதிர் வயதில் ஆண்களுக்கு வரும். தனியறை இல்லாவிட்டாலும் கூட அவர்கள் இருவரின் உரையாடலை யாராவது கவனிப்பதையும் அதில் குறுக்கே நுழைந்து பதில் சொல்வதையும் பெரும்பாலான முதியோர் விரும்புவதில்லை. 60 வயது வரை மனைவியை வீட்டில் விட்டுவிட்டு அலுவலக வேலை என்று ஊர் ஊராக சுற்றிவிட்டு வயதான பின் ஒரு நாள் கூட மனைவியை பிரிய முடியாமல் தவிக்கும் பல பெரியவர்களும் உண்டு. அதனால் வயது முதிர்ந்த காலத்தில் காமம் மற்றும் உடல் சார்ந்த விஷயங்களுக்காகத்தான் அவர்களுக்கு ப்ரைவசி வேண்டும் என்பதல்ல. அந்த வயதில் அவர்களுக்கு ஏற்பட்ட மனமுதிர்ச்சி காரணமாக அன்பையும் காதலையும் பரிமாறிக்கொள்ள நிச்சயம் அவர்களுக்கு ப்ரைவசி தேவைப்படுகிறது. அதை மதிக்கும் இளைய தலைமுறை அமைந்தால் அவர்களுக்கு வரமே. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.